கிறிஸ்துவுக்கு பிரியமான தேவஜனமே, இந்த வாரத்தின் வேத வசனம் தியானிக்க இருக்கிற வசனமானது தானியேல் ஐயாவுடைய புத்தகம் ஆறாவது அதிகாரம், அதிலே பத்தாவது வசனத்தை நாம் பார்ப்போம். தானியேலோ வென்றால் அந்த பத்திரத்திற்கு கையெழுத்து வைக்கப்பட்டதென்று அறிந்த போதிலும் தன் வீட்டிற்குள்ளே போய் தன் மேல் அறையிலே எருசலேமுக்கு நேராக பலகணிகள் திறந்திருக்க அங்கே தான் முன் செய்து வந்தபடியே தினமும் மூன்று வேளையும் தன் தேவனுக்கு முன்பாக முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ணி ஸ்தோத்திரம் செலுத்தினான். தினமும் மூன்று வேளை தானியேல் ஐயா கர்த்தரை தொழுது கொண்டார் என்று வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். நாம் ஒரு நாளைக்கு எத்தனை முறை தேவனை நாம் தொழுகிறோம் என்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்க்கிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். கிறிஸ்துவுக்குள் ஒரு வைராக்கியமாய் இருக்க வேண்டும். நாம் தேவனுக்கு முன்பாக தினமும் மூன்று வேளை தொழுது கொள்ளுகிற பிள்ளைகளாய் இருக்கிறோமா என்பதை நம்மை நாமே ஆராய்ந்து அறிய வேண்டும். பெயர் கிறிஸ்தவர்களாக நாம் இந்த பூமியில வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நோம்பி கிறிஸ்தவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஞாயிறு கிறிஸ்தவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இப்படிப்பட்டவர்களாய் நம்மளுடைய வாழ்க்கையிலே நாம் இல்லாமல் அனுதினமும் அனுதினமும் நாம் தேவனை மூன்று வேளை தொழுது கொள்ளுகிற பிள்ளைகளாய் நாம் இந்த பூமியிலே வாழ வேண்டும். நம் வயிற்றுக்கு எப்படி மூன்று வேளை ஆகாரங்களை நாம் கொடுக்கிறோமோ அதுபோல இந்த ஆத்துமா ஆதாயப்பட, தேவனுக்குள்ளாக எழும்பி பிரகாசிக்க, ஒரு வைராக்கியமான கிறிஸ்தவர்களாக வாழ நாம் தேவனுக்கு முன்பாக முழங்கால் படியிட்டு அனுதினமும் ஒரு மூன்று வேளையாவது நாம் கர்த்தருடைய பாதத்திலே அமர்ந்திருக்க வேண்டும். வைராக்கியமாய் இருந்தால் மாத்திரமே கிறிஸ்துவ பாதையிலே நாம் முன்னேற முடியும் என்று நான் விசுவாசிக்கிறேன். இப்படிப்பட்ட நாட்களிலும் கூட, இந்த சோதனை நாட்களிலும் கூட தானியேல் ஐயா எதை குறித்தும் கவலைப்படாமல், மற்றவர்கள் குற்றப்படுத்துகிறார்கள் என்பதை குறித்தும் கவலைப்படாமல், தான் முன் செய்து வந்தபடியே மேல் வீட்டு அறைக்கு போய் ஜெபத்திலே தரித்திருந்தார் என்று நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். அதுபோல நாமும் அனுதினமும் மூன்று வேளை தொழுது கொள்ள வேண்டும். இப்படிப்பட்டவர்களாய் நம் பூமியில வாழ்ந்தால், கர்த்தரிடத்திலே ஜெப ஆவியை பெற்று வாழ்ந்தால் ஒரு அக்கினி ஜெப வீரர்களாய் நாம் வாழ முடியும் என்று நான் விசுவாசிக்கிறேன். வைராக்கியமாய் இருக்க வேண்டும். கிறிஸ்துவுக்குள் நாம் வைராக்கியமாய் இருக்க வேண்டும். தேவன் எல்லா சூழ்நிலைகளையும் மாற்றக்கூடியவராய் இருக்கிறார் என்பதை நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். அந்த தரியு ராஜா தானியேல் ஐயாவுக்குள்ளாக இருந்த பரிசுத்த ஆவியானவரை அறிந்திருக்கிறார். அதுபோல நம்மளுடைய வாழ்க்கையிலும் நம்மளுக்குள்ளாக இருக்கிற பரிசுத்த ஆவியானவரை மற்ற ஜனங்கள் காணும்படிக்காக நாம் இருக்க வேண்டும். மாம்ச சிந்தை நம்மளை விட்டு ஒழிந்து போக வேண்டும். தேவ ஆவியானவரால் நிரப்பப்பட்ட பிள்ளைகளாய் அநேகருக்கு நாம் ஒரு சாட்சியுள்ள பிள்ளைகளாய் இருக்க வேண்டும். இவன் கிறிஸ்தவன் என்று மற்றவர்கள் சொல்லும்படிக்காக நாம் வாழ வேண்டும். நம்மளுடைய வாழ்க்கையிலும் கூட இன்னும் மாம்சம் வெளிப்படுகிறது. இவைகள் எல்லாம் ஒளிந்து போக வேண்டும் என்றால் நம்மளுடைய வாழ்க்கையிலே இன்னும் அதிகமாய் ஜெபிக்கிற பிள்ளைகளாய் நாம் மாற வேண்டும். அனுதினமும் மூன்று வேளை நாம் ஜெபிக்கிற பிள்ளைகளாய் மாற வேண்டும். அதிகாலையிலே நாம் தேவனை தொழுது கொள்ளும் பொழுது அந்த அதிகாலை நேரத்திலே தேவனுடைய பிரசன்னத்தை நாம் உணர்ந்து நாம் ஜெபிக்கும் பொழுது பாருங்க, அப்படிப்பட்ட ஒரு வல்லமை நம் மீது தேவன் இறங்க செய்வார். தேவன் நம்மோடு இருப்பார், நம்முடைய ஜெபத்தை கேட்பார். ஆவியானவர் நம்மோடு இருப்பார், நம்முடைய ஜெபத்தை கேட்பார், ஒரு விடுதலையை தருவார். பரிசுத்த ஆவியானவர் எங்கேயும் அங்கு விடுதலை உண்டு என்று நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். கிறிஸ்து எங்கேயும் அங்கு சமாதானம் உண்டு என்று நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். நாம் கிறிஸ்துவுக்குள்ளாக இருக்கிற பிள்ளைகளாய் இருந்தோமானால் நாம் போய் வருகிற இடங்களிலே நாம் சமாதானத்தை உண்டு பண்ணுகிற பிள்ளைகளாய் நாம் இருப்போம். பரிசுத்த ஆவியானவர் நம்மளுக்குள்ளாக இருக்கிற பிள்ளைகளாய் நாம் இருந்தோமானால் நாம் பிறருக்காக நாம் ஜெபிக்கும் பொழுது, இந்த தேசத்திற்காக நாம் ஜெபிக்கும் பொழுது பெரிய ஒரு விடுதலையை காண முடியும் என்று நான் விசுவாசிக்கிறேன். நம்மளுடைய வாழ்க்கையிலே தானியேல் ஐயாவை போல நாம் வாழ வேண்டும் என்ற ஒரு வைராக்கியம் ஒவ்வொரு கிறிஸ்தவர்களுக்குள்ளாக வர வேண்டும். ஸோ பெயர் கிறிஸ்தவர்களாக வாழ்வது பெரிய காரியம் அல்ல. நோம்பி கிறிஸ்தவர்களாக வாழ்வது பெரிய காரியம் அல்ல. உண்மையாய் இருக்க வேண்டும், வைராக்கியமாய் இருக்க வேண்டும், பரிசுத்தமாய் இருக்க வேண்டும். எனக்குள்ளாக இருக்கிற பரிசுத்தாவியானவரை என் அருகில் இருக்கிறவர்கள் காண வேண்டும்.
தேவ ஆவியானவர் வெளிப்படும்படிக்காக நாம் இந்த பூமியிலே வாழ்ந்து அநேகருக்கு சாட்சியாய் நிற்கவும், இந்த தேசத்திலே அநேக ஜனங்களை ரட்சிப்புக்குள்ளாக கொண்டு வருவதற்கு நாம் எப்படிப்பட்டவர்களாய் இருக்க வேண்டும் என்றால் ஜெபிக்கிற பிள்ளைகளாய் இருக்க வேண்டும், வைராக்கியம் உள்ள பிள்ளைகளாய் இருக்க வேண்டும். இந்த ஜெபம்தான் நம்மளை எல்லாவற்றிலும் ஜெயம் கொள்ள முடியும் என்று நான் விசுவாசிக்கிறேன். ஒரு தானியேலை போல நம்மளுடைய வாழ்க்கை மாற வேண்டும். அந்த ஐயாவை போல நம்மளுடைய வாழ்க்கை மாற வேண்டும். கர்த்தருக்கு பிரியமான தேவ ஜனமே, வைராக்கிய கிறிஸ்தவர்களாய் மாறுங்க. உலகத்திற்குள்ளாக ஒரு காலை வைத்துக்கொண்டு, கிறிஸ்துவத்துக்குள்ளாக ஒரு காலை வைத்துக்கொண்டு ஆஸ்லேஷன் வாழ்க்கை நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடாது. ஏதோ ஆலயத்துக்கு போனால் நாம் கிறிஸ்தவனாக வெளிப்பட்டு விட்டு ஆலயத்தை விட்டு வெளியே வரும் பொழுது உலக பிரகாரமான வாழ்க்கையிலே நாம் ஈடுபடக்கூடாது. வைராக்கியம், எங்கு போனாலும் வைராக்கியம் இருக்க வேண்டும். நாம் எந்த ஸ்தலத்தில் இருந்தாலும் ஒரு வைராக்கியம் இருக்க வேண்டும். கிறிஸ்துவை நாம் வெளிப்படுத்துகிற பிள்ளைகளாய் நாம் மாற வேண்டும். கிறிஸ்துவின் அன்பை வெளிப்படுத்துகிற பிள்ளைகளாய் நாம் மாற வேண்டும். போராட்டம் உண்டு என்று நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். கிறிஸ்துவுக்குள்ளாக நாம் கிட்டி நெருங்கி போக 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 நம்மளுடைய வாழ்க்கையிலே போராட்டங்கள் வரும், அநேக துன்பங்கள் வரும், கஷ்டங்கள் வரும். இடுக்கான பாதை என்று வேதத்திலே வாசித்திருக்கிறோம். கிறிஸ்துவுக்குள்ளாக நாம் நெருங்கி நெருங்கி நாம் போக போக நம்மளுடைய வாழ்க்கையிலே பல இடறல்கள் வரும் என்று என்னுடைய வாழ்க்கையிலே அனுபவத்தின் சாட்சியாய் நான் நிற்கிறேன். இவைகளெல்லாம் கண்டும் காணாதவர்களாய் நாம் ஜெபத்திலே நான் தரித்து நிற்கும் பொழுது சிங்ககபியிலே இருந்து தூக்கிவிடப்பட்ட தானியேல் ஐயாவை போல நம்மளுடைய வாழ்க்கையிலும் எல்லாவற்றிலிருந்தும் ஆவியானவரை நம்மளை தூக்கி எடுப்பார் என்று நான் விசுவாசிக்கிறேன். அதுபோல தேவஜனமே, நீங்கள் எல்லாரும் வைராக்கியவர்களாய் இருக்க வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. ஏதோ திருச்சபைக்கு போய் வந்தோம், இன்றைய தினத்திலே அந்த கடமை முடிந்தது, வேதத்தை வாசிக்கிறோம், ஏதோ ஜெபிக்கிறோம் என்று இல்லாமல் பரிசுத்தாவியானவருடைய அபிஷேகத்தை நாம் பெற்றிருக்கிறோம். தேவ ஆவியானவருடைய அபிஷேகத்தை நாம் பெற்றிருக்கிறோம். அவருடைய வல்லமை பெற்றிருக்கிறோம். அவர் நம்மளுக்குள்ளாக ஜீவித்துக் கொண்டிருக்கிறார் என்ற ஒரு நம்பிக்கை விசுவாசத்தோடு தானியேல் ஐயா எப்படி ஒரு வைராக்கியமாய் இருந்தாரோ அதுபோல நம்மளுடைய வாழ்க்கையிலும் ஒரு வைராக்கியமாய் இருந்து அநேகருக்கு நம் சாட்சியாய் நிற்கும்படிக்காக நம்மை நாமே ஒப்பு கொடுக்கிற பிள்ளைகளாய் நாம் மாற வேண்டும். தானியேல் ஐயாவுடைய ஆறாவது அதிகாரத்தின் அந்த முழு பகுதியையும் வாசித்து பாருங்கள். அந்த வேத வசனங்களை நாம் திரும்ப திரும்ப வாசிக்கும் பொழுது நம்மளுக்குள்ளாக ஒரு வைராக்கியம் உண்டாகும். நாம் ஜெபித்து ஜெபித்து அந்த வசனத்தின்படி ஆவியானவரே என்னை உருவாக்குங்க, என்னை பலப்படுத்துங்க, ஒரு தானியேல் ஐயாவை போல இந்த தேசத்திலே நான் வாழ எனக்கு கிருபை தாங்க ஆண்டவரே. அந்த தேசத்திலே முழுவதுமாய் தானியேல் ஐயாவை தொழுது கொண்ட தேவனையே நாம் எல்லாரும் தொழுது கொள்ள வேண்டும் என்று தரியு ராஜா கட்டளை பிறப்பித்தது போல எங்களை காண்கிற பொழுது ஆண்டவரே அநேக ஜனங்கள் உம்மை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த கிருபை எங்கள் மீது உண்டாக இருக்கட்டும் ஆண்டவரே என்று நாம் ஜெபிக்கிற பிள்ளைகளாய் நாம் இருக்க வேண்டும். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக, வழி நடத்துவாராக. தேவனுக்கு மாத்திரம் மகிமை உண்டாவதாக. ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா. தேவனுக்கே மகிமை உண்டாவதாக.